ஒரு அழகான தமிழ் கிராமத்தில் பொன்னு என்று அழைக்கப்பட்ட ஒரு குறும்பு ஆடு இருந்தது. அது எப்போதும் எல்லா இடங்களிலும் நாசூக்கா நுகர்ந்து பார்க்கும். ஒரு நாள் பழைய மாமரத்துக்கு அருகே அது மண்ணுக்குள் இருந்து ஒலிக்கிற விசித்திரமான டிங் டிங் என்ற சத்தத்தை கேட்கிறது. ஆடு ஆச்சரியப்பட்டு அங்கே மண்ணை தோண்ட ஆரம்பிக்கிறது. தோண்டிக் கொண்டே இருந்தபோது மண்ணுக்குள் ஒரு பழமையான மரப்பெட்டி தெரிகிறது. அதிலிருந்து ஒரு மந்தமான ஒளி வெளிவர ஆரம்பிக்கிறது. கிராம குழந்தைகள் ஓடி வந்து அதை சுற்றி நின்று ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். அவர்கள் பெட்டியை திறந்ததும் பிரகாசிக்கும் பொற்காசுகள், பழைய ஆபரணங்கள், ஒரு காலத்தைய ராஜாவின் முத்திரை. முழு கிராமமும் மகிழ்ச்சியில் ஆடினார்கள். அந்த ஆட்டை மலர் மாலை அணிவித்து வீரனாக கொண்டாடினர். அனைவரும் சொன்னார்கள், சில நேரங்களில் பெரிய அதிசயங்களை கூட சிறிய ஜீவன்கள்தான் கண்டுபிடிப்பாங்க. இதுதான் மறைந்திருந்த செல்வத்தை கண்ட ஒரு சாதாரண கிராம ஆட்டின் அசத்தலான கதை.